ஓம் முருகா சரணம். Welcome to health awareness O B G. பாருங்கள், இங்கே ஒரு மயிலிறகு இருக்குல்ல, அந்த மயிலிறகு ஒரு அற்புதத்தை நடத்துச்சுங்க. முருகரோட அதிசயத்தை நீங்கள் இங்கே உணருவீங்க, ஓகேங்களா? என்னோடய வண்டி வந்து ஆக்சுவலாக டூ வீலர், அது வந்து டூம் லைட்டு கொஞ்சம் நல்லா வந்து எரியாமல் எரியும், பட் ஆன் அண்ட் ஆஃபாக எரிஞ்சிட்டு இருந்ததுங்க. ஓகே, ஸோ அதில் வந்து நான் ரெண்டு மூணு டைம் கடையில் கொடுத்தேன். அவங்க வந்து ஆல்ட்ரு பண்ணி தந்தாங்க. பட் அந்த டூமோட போல்ட் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப ஜாம் ஆயிடுச்சு, கழட்ட முடியாது, உடஞ்சிரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அச்சோ சரி உடஞ்சிருமேன்னு சொல்லி நான் நாளைக்கு போய் கொடுத்துர்லான்னு ரெடி பண்ணலாம்னு நினைக்கும் போது எங்கள் அம்மா வந்து தோட்டத்துக்குள்ளேருந்து அந்த ஒரு மயிலிறகு எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ எடுத்துகிட்டு வந்தோடனே நான் கோயிலுக்கு கொண்டு போய் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் கோவிலுக்கு கிளம்புனாங்காட்டி அதை எடுத்துகிட்டு வந்தோம். அப்போ எங்கள் அம்மா முன்னாடி நடந்து போயிட்டாங்க. நான் வண்டியில் எங்கே இடம் வைக்கிறதுக்கு இல்லாமல் ஒரு ஹோலில் அப்படியே வச்சுட்டு கொஞ்சம் தூரம் வந்தோன்னே வண்டி எடுத்து நாங்கள் வந்துட்டோங்க. கோயிலில் வந்தால் உடனே அந்த ஐயர் வாங்கி அதை சிவன் பக்கத்தில் வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தா அன்னையிலேருந்து ரிட்டன் சாமியெல்லாம் கும்பிட்டு நம்ம போயாச்சு. ஆனால் அப்போ இருந்து இப்போ வரைக்கும் ஹெட்லைட் வந்து ஆஃபே ஆகிறது இல்லைங்க. ஸோ முருகர் பண்ண அதிசயத்தை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ முருகர் நம்மளோடய தாங்க இருக்கார். நமக்கு என்ன தேவையோ அதை அப்போ.